Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாட்டுப் பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் பத்தி தகவலை நம்ம இப்ப பார்க்கலாம். மாட்டுப் பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரும் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி உலகெங்கும் கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் பொங்கல் வைத்து பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் காலை பதினோரு மணியிலிருந்து மதிய வேளை ஒரு மணிக்குள் பூஜைகளை மேற்கொள்ளலாம். மாடு என்பதனை நாம் கோமாதா என்று அழைக்கிறோம். பண்டைய காலமானாலும் சரி, இன்றைய நவீன காலமானாலும் சரி, மாடு என்பது மிகவும் உபயோகமாக நமக்கு இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளுக்கு உற்ற நண்பனாக மாடுகளை நாம் சொல்லலாம். மனிதன் தான் சாப்பிடும் உணவில் பால் இல்லாமல் இல்லை. அதே போல விவசாயிகளுக்கு தற்போது ஏர் உழ டிராக்டர்கள் வந்துவிட்டாலும் இன்னும் கிராமத்தில் இன்றளவும் மாடுகளை ஏர் உழ நாம் பயன்படுத்தி வருகின்றோம். இந்த காரணங்கள் மட்டுமில்லாமல் இன்னும் நிறைய நிறைய காரணங்களை நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். அதற்காக தான் இதனை சிறப்பிக்க வருடத்தில் ஒரு நாள் இந்த பண்டிகை கொண்டாட காரணமாக இருக்கின்றது. மேலும் இந்த மாட்டுப்பொங்கல் தினத்தன்று மாடுகளை சுத்தமாக கழுவி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து வழிபடுவார்கள். மாட்டுப்பொங்கல் தினத்தன்று காலையில் நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது, இரவு ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது. அன்றைய தினம் ராவு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.